ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான side dish recipe channa masala again. But இது ரொம்ப சிம்பிளாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணுன்னு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஹோல் கரம் மசாலா, ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் க்யூபாக கூட ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், ரஃபாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம வதக்கிட்டு பேஸ்ட் மாதிரி அரைக்கத்தான் போகிறோம். ஸோ அதனால் வெங்காயத்தை வந்து லேசாக வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தக்காளி, ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நான் வதக்கியிருக்கேன். அடுத்தது ஒரு 3 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் கொண்ட கடலையில் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை லேசாக வதக்கிட்டு ஃபைனலாக வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பட் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா இந்த கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கும், லைட்டாக குருமா மாதிரி தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும், பெருசாக எதுவும் வித்தியாசம் தெரியாது. பட் முந்திரி பருப்பு சேர்த்துருந்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு டேஸ்ட்டு பக்காவாக வரும். போதும், இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சன்னா மசாலா செய்ய தேவையான கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன் தாளிப்புக்கு, வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும், நமக்கு லைட்டாக ப்ரௌனிஷாக வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை கழுவிட்டு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, because நம்ம சுண்டல் வந்து வேக வச்ச தண்ணியோடு தான் சேர்க்க போகிறோம். இது கூடவே 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது சூப்பராக கலர் கொடுக்கும். அடுத்தது 1 ஸ்பூன் மல்லித்தூள் அண்ட் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மசாலா பேஸ்ட்டு நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம் சுண்டல் கூட. இதை வந்து நம்ம மூடி போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்து கொதிக்க விடணும். ஏன்னா மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சா போதும். இதுக்கப்புறமா தான் நம்ம வேக வச்ச வெள்ளை சுண்டல் வந்து சேர்த்துக்கணும்.
நான் வந்து வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். தண்ணியை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். நமக்கு இன்னொருக்கா கொதித்து வரும்போது தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொண்டக்கடலை வந்து குக்கரில் நான் ஆல்ரெடி ஒரு 4 விசில் விட்டு வந்து எடுத்திருக்கேன். 4 விசில் விடும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிடும். இப்போ அதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு இன்னொரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கொதித்து திக்காகி வந்துடும் கொஞ்ச நேரத்துலையே. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கியமாக பூரி கூட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு திக்காகி வந்ததும் ஃபைனலாக கொஞ்சமாக வந்து புதினா வந்து நான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, அது நல்லா தான் இருக்கும். பட் அந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக புதினா சேர்த்துருக்கேன். அதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருந்துச்சு. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் திக்கானதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நமக்கு திக்காயிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.